NIOS பொறுத்தவரையும் ஒருத்தர் 10th வந்து எக்ஸாம் எழுத ஆசைப்படுறாரு, அதோடைய சர்டிஃபிகேட் அவருக்கு வேணும் அப்படின்னா ஒன்றும் செய்ய தேவையில்லை. அவருடைய பர்த் சர்டிஃபிகேட்டு, ஆதாரு, அவருடைய ஃபோட்டோ, அவருடைய சிக்னேச்சர் இதெல்லாம் அதோடைய ஆன்லைனில் வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணோம் ரெஜிஸ்ட்ரேஷனுக்காக. இதற்கு அவருடைய ஏஜ் மட்டும்தான் க்ரைட்டீரியா. அவர் 14 கம்ப்ளீட் ஆகிருக்கணும் அப்படின்ட்டு. அவர் இதுக்கு முன்னாடி 8வது முடிச்சிருக்காரா, 5th முடிச்சிருக்காரா, அல்லது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டா, இல்லை படிக்கவே இல்லையா அப்படின்றதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஒருவேளை அவர் 8th வரையும் முடிச்சிருக்காரு, இல்லை 5th வரையும் முடிச்சிருக்காரு அப்படின்னா அவங்க அதில் அந்த டிசியை வந்து அப்ளை பண்ண சொல்லுவாங்க, இந்த ஸ்டாண்டர்ட் வரையும் அவர் முடிச்சிருக்காரு அப்படின்ட்டு. ஒருவேளை அவர் படிக்கவே இல்லைன்னாலும் கூட நோ ஸ்கூலிங் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை அவங்க வந்து என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா அந்த ஆப்ஷனை பயன்படுத்தி டைரெக்டாக 10th வந்து அவர் எழுதலாம். ஒரே ஒரு கண்டிஷன், அவர் வந்து 14 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிருக்கணும். அதை தவிர அந்த 10th apply பண்ணுறதுக்கான வேறு எந்த ஒரு பிரச்சனையும் அதில் இருக்காது. இப்போ NIOSல ஒருத்தர் 10th apply பண்ணுறாரு. இப்போ அவருக்கு சப்ஜெக்ட் அப்படின்னு பார்க்கும்போது 2 லாங்குவேஜ் வந்து அவர் எடுத்துக்கலாம், மொழி வந்து எடுத்துக்கலாம். அது தமிழாக இருக்கலாம், இங்கிலீஷில் இருக்கலாம், இல்லை எனி சப்ஜெக்ட். அது மேக்ஸிமம் தான். மினிமம் அவர் ஒரு லாங்குவேஜ் கண்டிப்பாக எடுக்கணும். அது தமிழாக இருக்கலாம், இங்கிலீஷாக இருக்கலாம், அது உங்களுடைய சாய்ஸு. இது இல்லாமல் நீங்கள் நார்மலாக ஸ்கூலில் படிக்கும்போது Tamil, English, maths, science, social science இதெல்லாம் எடுப்பீங்க. ஆனால் NIOS எப்படி ஆப்ஷன் தருது அப்படின்னா சப்ஜெக்ட் வந்து your choice. நீங்கள் உங்களுடைய விருப்ப பாடங்களை எடுத்துக்கலாம். இப்போ நான் ஆசைப்படுறேன், எனக்கு மேக்ஸ் வராது, சயின்ஸ் வராது அப்படின்னா நான் பெயிண்டிங் எடுத்துக்கலாம், டேட்டா என்ட்ரி எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா ஹோம் சயின்ஸ் எடுத்துக்கலாம், இந்தியன் கல்ச்சர் அண்ட் ஹெரிட்டேஜ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அவங்க ஒரு 30 சப்ஜெக்ட்ஸ் தராங்க. அந்த 30 சப்ஜெக்ட்ஸில் எது வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் 5 சப்ஜெக்ட் தான் நீங்கள் எடுக்க முடியும். நார்மலாக நீங்கள் 10th முடிக்கும் போது எப்படி 5 சப்ஜெக்ட் முடிக்கிறீங்களோ அதே மாதிரி NIOSலேயும் 5 சப்ஜெக்ட் எடுத்துக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் மினிமம் ஒரு லாங்குவேஜ், மேக்ஸிமம் 2 லாங்குவேஜ், அதர் தென் 3 லாங்குவேஜஸ் வந்து நீங்கள் உங்கள் விருப்பமான பாடங்களை வந்து எடுத்துக்கலாம். அது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ எனக்கு இங்கிலீஷ் வராது அப்படின்றவங்க இங்கிலீஷ் எடுக்கவே தேவையில்லை, மேக்ஸ் வராதுன்றவங்க மேக்ஸ் எடுக்கவே தேவையில்லை. நீங்கள் தமிழ் எடுத்துகிட்டு மற்ற ஈஸியான ஒரு 4 சப்ஜெக்ட் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அழகான ஒரு சர்டிஃபிகேட், 10th complete பண்ணுறதுக்கான சர்டிஃபிகேட் உங்களுக்கு கிடைக்கும்.